ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆத்தாவுன் சந்நிதிக்கே ஓடி வந்தோம். ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆத்தாவுன் சந்நிதிக்கே ஓடி வந்தோம். கோடி நலம் தருபவளே திரிசூலி, அம்மா கொடுத்திடுவாய் நல்ல வரம் கருமாரி. கோடி நலம் தருபவளே திரிசூலி, அம்மா கொடுத்திடுவாய் நல்ல வரம் கருமாரி. காளி என்றே அழைத்தாலும் வரம் கொடுப்பாய், அந்த காளிதாசன் நாவில் வந்தாய் ஓம் எழுத்து தாய். காளி என்றே அழைத்தாலும் வரம் கொடுப்பாய், அந்த காளிதாசன் நாவில் வந்தாய் ஓம் எழுத்து தாய். வாளிருக்கும் உன்னிடத்தில் பகை முடிக்க, வாளிருக்கும் உன்னிடத்தில் பகை முடிக்க, அம்மா வணங்கிடுவோம் நீ எங்கள் துணை இருக்க, அம்மா வணங்கிடுவோம் நீ எங்கள் துணை இருக்க. ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், மாதாவுன் சந்நிதிக்கே ஓடி வந்தோம். கோடி நலம் தருபவளே திரிசூலி, அம்மா கொடுத்திடுவாய் நல்ல வரம் கருமாரி. வேம்போடும் பாம்போடும் இருப்பாய் நீ, வேம்போடும் பாம்போடும் நீ இருப்பாய், அம்மா வேண்டும் வரம் தந்திடவே அருள் கொடுப்பாய். வேம்போடும் பாம்போடும் நீ இருப்பாய், வேண்டும் வரம் தந்திடவே அருள் கொடுப்பாய். தாம்பூலம் கொடுத்துன்னை வரவேற்போம், தாயே நீ வரம் கொடுக்க தாயே நீ வரம் கொடுக்க கரம் குவிப்போம். ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், மாதாவும் சந்நிதிக்கே ஓடி வந்தோம். கோடி நலம் தருபவளே திரிசூலி, அம்மா கொடுத்திடுவாய் நல்ல வரம் கருமாரி. பொன்னழகி கருமாரி பூங்குழலி, பொன்னழகி கருமாரி பூங்குழலி, பொருள் தரவே வரவேண்டும் ரதம் ஏறி. கண்ணான சிவல்புரியார் கவி பாடி, நாங்கள் கைகூப்பி தொழுகின்றோம் பூச்சூடி. ஆத்தாவுன் சந்நிதியில் கூடுகின்றோம், ஆத்தாவுன் சந்நிதியில் கூடுகின்றோம், அருள் கொடுக்க மாவிளக்கு போடுகின்றோம். பார்த்தால் நீ போதுமென்று தேடுகின்றோம், பார்த்தால் நீ போதுமென்று தேடுகின்றோம், நீ பக்கபலமாயிருக்க பாடுகின்றோம். ஆடி வெள்ளி ஆடி வெள்ளி தேடி வந்தோம், ஆத்தாவுன் சன்னதிக்கே ஓடி வந்தோம். கோடி நலம் தருபவளே திரிசூலி, அம்மா கொடுத்திடுவாய் நல்ல வரம் கருமாரி. கோடி நலம் தருபவளே திரிசூலி, அம்மா கொடுத்திடுவாய் நல்ல வரம் கவி கருமாரி. கண்ணான சிவல்புரியார் கவி பாடி, நாங்கள் கைகூப்பி தொழுகின்றோம் பூச்சூடி பூச்சூடி.
திரிசூலி கருமாரி.